வணக்கம். இன்றைய செய்திகளோடு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
போர் வீரர்களை போர்க்குற்றவாளிகளாக கண்டறிய ஐக்கிய ராச்சியம் நடத்திய விசாரணை குறித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவருமான உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். இதன்படி சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட, ஜெகத் ஜெயசூரிய மற்றும் பிறருக்கு தடை விதித்த பிரிட்டனிடம் நாங்கள் மூன்று கேள்விகளை கேட்கிறோம். குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்படுவதற்கு முன்பு நமது போர் வீரர்களுக்கு தங்களை தற்காத்துக் கொள்ள வாய்ப்பு வழங்கப்பட்டதா? உலகம் இதுவரை கண்டிராத மிகவும் கொடூரமான பயங்கரவாத தலைவர்களுக்கு இங்கிலாந்து ஒரு புகலிடமாக மாறிய போது பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்த போர் வீரர்கள் எவ்வாறு குற்றவாளிகளாக மாறினர் என்பதை இங்கிலாந்து உலகிற்கு விளக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை போர் வீரர்களுக்கு பிரிட்டன் விதித்த தடை மனித உரிமைகளை அல்ல பயங்கரவாத லட்சியங்களை ஊக்குவிக்கிறது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு கூறினார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நமக்கு ராஜதந்திர உறவுகள் இருந்தால் அவற்றை இப்போதே பயன்படுத்த வேண்டும். அத்தகைய வாய்ப்பிற்காக பயன்படுத்தப்படாத ராஜதந்திர உறவுகள் போருக்கு பயன்படுத்தப்படாத வாளுக்கு மாற்றாகுமா என்பதுதான் கேள்வி என குறிப்பிட்டார். கொழும்பில் உள்ள இரவு விடுதி ஒன்றின் இரவு நேர களியாட்ட விடுதியில் ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷவுடன் சென்ற மூவர் கொழும்பு மத்திய குற்ற புலனாய்வு பிரிவில் சரணடைந்துள்ளனர். கொம்மனித்தெரு பகுதியிலுள்ள இரவு நேர களியாட்ட விடுதியில் மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. இந்த சம்பவம் கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் திகதி இரவு நடந்ததாகவும் அதில் ஒரு பாதுகாப்பு அதிகாரி தாக்கப்பட்டு காயமடைந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் காயமடைந்த பாதுகாப்பு அதிகாரி தற்போது கொழும்பில் உள்ள ஒரு தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷவுடன் சென்ற மூவர் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதன்படி அவர்களை கைது செய்ய பல காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த நபர்கள் கொழும்பு மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்துள்ளனர். அண்மையில் விபத்தில் உயிரிழந்த களனி பல்கலைக்கழக விரிவுரையாளர் என் டி ஜி கஜந்தவின் மனைவியும் உயிரிழந்துள்ளார்.
விபத்தில் பலத்த காயமடைந்த விரிவுரையாளரின் மனைவி கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் இன்று உயிரிழந்த நாற்பத்தி இரண்டு வயதான குறித்த பெண்ணும் ஒரு பல்கலைக்கழக விரிவுரையாளர் என தெரிவிக்கப்படுகிறது. மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் தம்பதியினர் தங்கள் மூன்று குழந்தைகளுடன் மார்ச் பத்தொன்பது அன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள நாகதீபத்திற்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டிருந்தது. இந்த விபத்தில் களனி பல்கலைக்கழக விரிவுரையாளர் என் டி ஜி கஜந்த உயிரிழந்ததுடன் அவரது மனைவி, மூன்று குழந்தைகள், மாமியார் மற்றும் மைத்துனர் அனைவரும் காயமடைந்து கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். சிகிச்சைக்கு பிறகு மாமியார் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையை விட்டு வெளியேறியதுடன் முதல் நாள் விரிவுரையாளர் கஜந்தவின் மைத்துனரும் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மடாலயம் ஒன்றினுள் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பிக்கு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் எப்பாவல காவல்துறை பிரிவின் கிரலோகம பகுதியிலுள்ள மடாலயம் ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்ட பிக்கு அறுபத்தொன்பது வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்த பிக்குவை சந்திப்பதற்காக வந்த நபரொருவரும் மற்றும் வேறொரு விகாரியை சேர்ந்த பிக்குவும் இந்த கொலையை கண்டு காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பின்னர் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் பிக்குவிற்கு முச்சக்கர வண்டி மற்றும் சாரதி ஒருவர் இருப்பதும் தெரியவந்த நிலையில் குறித்த சாரதி தற்போது மடாலயத்தில் இல்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. குறித்த முச்சக்கர வண்டி சாரதி பற்றிய தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கொலையை யார் செய்தார்கள் என்பது குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை என்று காவல்துறையினர் மேலும் தெரிவிக்கின்றனர். மேலும் நீதவான் பரிசோதனையின் பின்னர் சடலம் அனுராதபுரம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் எப்பாவல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் பொருளாதார வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய தலைமுறையொன்றை உருவாக்க புதிய கல்வி சீர்திருத்தங்கள் செயல்படுத்தப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உலக அறிவை பெறுவதற்கு இலங்கை பிள்ளைகளை தயார்படுத்துவதோடு ஆன்ம சக்தியுடன் கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். கல்வியின் நோக்கத்தை பரந்த அளவில் நாம் சிந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். கல்வியின் ஒரே நோக்கம் வேலை சந்தை தயார்படுத்துவது மட்டுமல்ல. பலர் பள்ளி அல்லது பல்கலைக்கழகத்தில் நேரடியாக ஒரு வேலைக்கு பயிற்சி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நாம் கல்வியை வேலை சந்தைக்கு வழங்கும் நபரை பற்றி மட்டும் சிந்தித்து உருவாக்க வேண்டியதில்லை.
சமூகத்திற்கு எப்படிப்பட்ட ஒரு நபர் தேவை என்பதை பற்றியும் நாம் சிந்திக்க வேண்டும். தன்னம்பிக்கையுள்ள அந்த நம்பிக்கையுடன் சமூகத்திற்கு சென்று அறிவை தேடி அறிவை பெறக்கூடிய ஒரு நபரைத்தான் நமது கல்வி முறைமையின் மூலம் உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நபர் வெளியே சென்று யாராவது எனக்கு வேலை தருவார்களா என்று காத்திருக்க மாட்டார். அந்த வேலை வாய்ப்பையும் பொருளாதாரத்தில் பங்கேற்கும் விதத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு நபரைத்தான் நாம் உருவாக்குகிறோம் என குறிப்பிட்டுள்ளார். சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் பொதியை சலுகை விலையில் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் சலுகை விலையில் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக நிவாரண பலன்களை எதிர்பார்த்து புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பித்த எட்டு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று விண்ணப்பதாரர்களில் இருந்து பொருத்தமான பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து நான்கு ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நான்கு பதிமூன்று வரை நாடு முழுவதும் அமைந்துள்ள லங்கா சதோச விற்பனை நிலைய வலையமைப்பு மற்றும் இலங்கை நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளன விற்பனை நிலையங்கள் மூலம் பயனாளிகளுக்கு உணவுப் பொதி வழங்கப்படும். விவசாயம், கால்நடைகள், நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் மற்றும் வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் ஆகியோரால் முன்வைக்கப்பட்ட கூட்டு முன்மொழிவின் அடிப்படையில் இது நடைபெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.